தூத்துக்குடி புதுக்கோட்டை உப்பாத்து ஓடை மேம்பாலம் அருகே ஸ்டெர்லைட் நிறுவனம் கொட்டி வைத்துள்ள கழிவுகளை அகற்றக்கூடாது என சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ள நிலையில் சட்டத்தை மதிக்காமல் தான் தோன்றித்தனமாக கழிவுகளை ஆளும் கட்சியினர் விலைக்கு விற்று வருவதாக சமூக ஆர்வலர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு.
தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடி தாலுகா புதுக்கோட்டை உப்பாற்று ஓடையில் ஸ்டெர்லைட் ஆலை கழிவுகள், காப்பர் ஸ்லாக் எனப்படுகிற இந்த ஸ்டெர்லைட் ஆலை கழிவுகள் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக சட்டவிரோதமாக மாவட்டத்தினுடைய நிர்வாகத்தினுடைய அனுமதி பெறாமல் சட்டவிரோதமாகவே கொட்டி வைக்கப்பட்டுள்ளது. இந்த ஸ்டெர்லைட் ஆலை கழிவுகளால் நீர்நிலைகள் மாசுபடுகிறது என மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தில் என்னுடைய பொதுநல வழக்கான 5752/2021 வழக்கில் கடந்த 2021ஆம் ஆண்டு இந்த ஸ்டெர்லைட் ஆலை கழிவுகளை அகற்றக்கூடாது என மாண்புமிகு நீதியரசர் அவர்களால் ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்த உத்தரவானது ஸ்டெர்லைட் உடைய உச்சநீதிமன்ற மேல்முறையீட்டின் அடிப்படையிலே இந்த வழக்கின் தீர்ப்பு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. ஏனென்றால் இது ஸ்டெர்லைட் ஆலையுடைய விதிமீறல்களில் ஒன்று என தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தமிழ்நாடு அரசினுடைய எதிர்வாதுரையில் அந்த உச்சநீதிமன்றத்தில்.